வாங்க, இன்றைக்கு ஒரு புது வீடியோவில் என்னென்னு கேட்டால் ரஷ்ய உக்ரைன் பிரச்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுறான் முந்தி ஒரு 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 மாதத்துக்கு முதல். அப்புறம் அதை அப்புறம் பேச விட்டான். இப்போ என்னென்னு கேட்டால் உண்மையாகவே உக்ரைனுக்கு ரஷ்யா சொன்னது, நீ நேட்டோவில் போகாதே, அமெரிக்காவோட பக்கம் பேச்சு கேட்காத, ஐரோப்பா பக்கம் பேச்சு கேட்காத, நீ நடுநிலையாயிரு, பிரச்சனை உனக்கு ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன். அவர் ஆசைப்பட்டு அதை சொன்னால் தான் நேட்டோவில் சேரப்ப ஆசைப்பட்டு, மற்ற ஐரோப்பியன் யூனியனில் ஆசைப்பட்டு அமெரிக்கா என்ற கதையை கேட்டுக்கொண்டு அமெரிக்கா சொல்கிறபடி நடந்தார். யுத்தம் தொடங்கிச்சது. இப்போ ரஷ்யா காவாசி இடத்தை அடித்து பிடிச்சிருது. இப்போ அமெரிக்க ஜனாதிபதி புது ஜனாதிபதி வந்தோடனே சொன்னார், நான் போர் நிறுத்துறேன் வா உன்னோட பேச்சுவார்த்தைக்குன்னு சொல்லி கூப்பிட்டுருக்கார் செலன்ஸ்கி. கூப்பிட்டு நேற்று இரவு கதை கேட்க அவர் என்னென்னு கேட்டால், உக்ரைனில் நிறைய கனிம வளம் கிடக்குது, அதை தனக்கு எழுதி தர சொல்லி எத்தனை ஆயிரம் வருஷ குத்தகைக்கு தாங்கள் அங்கேருந்து இருக்கவங்க உங்களுக்கு இத்தனை பில்லியன் கணக்கில் காசு தந்துட்டோம், அந்த காசு நாங்கள் சும்மா தெரியல, அதுக்காக நீ உங்களோட நாட்டை எனக்கு அந்த கனிம வளம் எடுக்கிறதுக்கு எழுதி வேண்டும். அப்போ அந்த பிரச்சனை நடந்து கொண்டு கேட்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் முற்றி உடனடியாக இடைநடுவிலேயே ரஷ்ய உக்ரைன் அதிபர் வெளியேறிட்டார். அப்போ இப்போ உலக நாடுகள் எல்லாம் உண்மையாகவே அரசியல் ஆலோசகர் எல்லாம் சொல்லினோம், உக்ரைன் ஜனாதிபதியை அமெரிக்க ஜனாதிபதி அவமதித்தார். ஒன்றும் செய்யலை. அதை என்னென்னு சொன்னால் அவர் அடிபட்டு நொந்து போட்டு போய் இருக்கிறார் உக்ரைன். கட்டாயம் அமெரிக்கா அந்த கால்லையோ ரஷ்யா அந்த கால்லையோ விழுந்தே ஆகணும். உண்டல் நாட்டை முழுமையாக ரஷ்யாவுக்கு பறி கொடுக்கணும், இல்லையென்றால் இந்த நாட்டை அமெரிக்காவுக்கு விற்று போட்டு உக்ரைன் என்ற ஒரு பேரோட இருக்கணும். அமெரிக்கன்காரன் கனிம வளம் எல்லாம் கொண்டு போயிடுவான். அமெரிக்கா அந்த திட்டமே ஒரு நாட்டுக்கு என்ன சொல்கிறது வச்சு ஏமாற்றி அந்த நாட்டை திருப்பி எடுத்தான் எழுதி வாங்கி அடிமையாக வச்சுருக்கோம். உண்மையாகவே உக்ரைன் பேச இருந்திருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்படி உக்ரைன் நல்லபடியாக இருந்திருக்கும். இப்போ அரசன் நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக அமெரிக்காவை மேற்கத்திய நாடுகளை நம்பி ரஷ்யாவோட பகைச்சு இப்போ ரஷ்யா காவாசி இடம் பிடிச்சிட்டான், அந்த இடம் திருப்பி கொடுக்க போகிறது இல்லை. இப்போ அமெரிக்க ஜனாதிபதி என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், உக்ரைன் நீங்கள் நேட்டோவில் சேர்றதை மறந்துடுங்கோ, மற்றது ரஷ்யா பிடிச்ச பகுதிகளையும் திருப்பி தருவோம் என்று எதிர்பார்க்க வேண்டும். அப்போ அவன் பேசாமல் இருந்திருந்தால் முழு நாடும் இருந்திருக்கும், நேட்டோவிலையும் சேர தேவையில்லை. இப்போ நேட்டோவில் சேர இயலாது, அடுத்தது பிடிச்ச நிலத்தை ரஷ்யா திருப்பி கொடுக்காது. மற்ற இப்போ இருக்கிற மிச்சம் இருக்கிற உக்ரைனில் கனிம வளம் உள்ள இடத்தை எல்லாம் அமெரிக்காவுக்கு எழுதி கொடுக்கணும். அமெரிக்காவுக்கு எழுதி கொடுக்கணும். அமெரிக்கா என்ன சொல்றதுன்னா, நாங்கள் போர்லேருந்து வாபஸ் வரப்போகிறோம், உனக்கு ஒரு உதவியும் செய்ய மாட்டோம். அப்போ என்ன நடக்க போகுது? ரஷ்யங்காரன் முழு உக்ரைனையும் பிடிப்பான். முழு உக்ரைனையும் பிடிச்சா என்ன நடக்கும்? இப்போ இது உக்ரைன் என்ற நாடு இல்லை, இல்லை ரஷ்யா. இப்போ உக்ரைன்காரனுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி, ஒன்றில் ரஷ்யாட்ட சரணடையணும், ஓகே, அல்லாட்டி விட்டு கொடு போகிற கைவிடுறோம், நாங்கள் போகிறோம், ஆயுதத்தை கீழே போகிறோம்னு சொல்லி சரணடையணும். ரஷ்யன்காரன் பிடிச்சிடுவான். இல்லைன்னு சொன்னால் அமெரிக்கா பக்கம் போய் எழுதி கொடுக்கணும், இந்த கனிம வளம் எல்லாம் தான் உனக்கு தான், நீ எடுத்துக்கொள்ளணும். உண்மையாகவே நேற்று ஒரு ஆய்வு கட்டுரை ஒன்று டிவியில், ஜெர்மன் டிவியில் போச்சுது. அது உண்மையாக பொய்யோன்னு எனக்கு தெரியாது. அது உண்மையான டிவிலாம் போனது, என்டி பவுலன்னு சொல்லி டிவியில். 1 கிலோ தாது மண் $1000க்கு விற்கலாம். உக்ரைனில் உள்ள ஒரு கனிம வளம் 1 கிலோ $1000க்கு விற்கலாம். அதில் தானே இந்த செல்போன்கள் எல்லாம் செய்கிறதா. அது என்ன மூலப்பொருள்னு எனக்கு தெரியாது. நிறைய மூலப்பொருட்கள் அங்கே உக்ரைனில் இருக்குதா நிறைய இடங்கள்ல. அதால தான் இந்த நாடுகள் எல்லாம், மேற்கத்திய நாடுகள் எல்லாம் உக்ரைனுக்கு கூட காசுகளை கொடுத்து போரை புரிய சொல்லி சொன்னது. இப்போ போர் புரிஞ்சதில் போர் வெற்றியும் இல்லை. அது காவாசி இடத்தை ரஷ்யக்காரன் பிடிச்சிட்டான் பாருங்க. அரசனை நம்பி புருஷனை கைவிட்டாதையா. இப்போ ஒரு நடிகர்கிட்ட கையில் கொண்ட நாட்டை கொடுத்தால் இதுதான் நடக்கும். அரசியல் அனுபவம் இல்லை ஜெலன்சிக்கு. அவர் ஒரு நடிகனாக இருந்து படம் நடித்து தான் இதுக்கு வந்தவன், ஆட்சிக்கு வந்தவன். அதை போல் தமிழ்நாட்டிலேயும் அந்த நடிகர்மாருக்கு கொண்டு ஆட்சியை கொடுக்குறார்கள் இருக்குல்ல, அவைகளுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். அரசியல் அனுபவம் இல்லாத ஆட்கள்கிட்ட கொண்டே நாடுகளை கொடுக்காதீங்க நடிகர்மார்கிட்ட. ஓகே, வாங்க இந்த வீடியோக்கு பின்னால் அந்த நேற்று ஜெலன்சிக்கும் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் நடந்த விவாதத்தை போடுறேன். நான் ஜெர்மன் மொழியில் பார்த்தேன், நான் அவையில் இங்கிலீஷில் விவாதப்படினம். உங்களுக்கு எது புரிஞ்சு கொடுதோ அது மட்டும் புரிஞ்சு கொள்ளுங்க. அதை நான் எனக்கு இந்த வீடியோக்கு பின்னால் அந்த வீடியோ போட்டு விடுறேன் பாருங்க.
Was das für die Gespräche für einen Waffenstillstand und ja, überhaupt für die Ukraine als Land bedeutet, das ist alles noch offen. Selenskyj ist jetzt vorzeitig abgereist. Ein Abkommen wurde nicht unterzeichnet. Wir hören jetzt nochmal in dieses Wortgefecht rein.
கூட ஆட்கள்.
Ja, also Putin hat den Waffenstillstand gebrochen, er hat unsere Leute getötet und er hat keinen Gefangenenaustausch gemacht. Wir haben diesen Gefangenenaustausch vereinbart, aber er hat es nicht gemacht. Welche Art von Diplomatie möchten Sie denn da jetzt bitte sehen mit Putin? Was erwarten Sie denn da von Putin?
அமெரிக்க ஜனாதிபதி இன்னொரு வார்த்தைன்னு சொல்கிறார். அதில் என்னன்னு கேட்டால், ஜெலன்ஸ்கி அதாவது உக்ரைன் அதிபரை பார்த்து சொல்கிறார், உன்னால் மூன்றாவது உலகப் போர் வரப்போகுது, மற்றது எத்தனையோ மக்களின் அழிவை நீ தான் கொண்டே ஆரம்பித்து வைக்க போகிறார், அதை உன்னால தான் இந்த பேரளவு வரப்போகுதுன்னு சொல்லி சொல்கிற அவரை மிரட்டினோம். அதாவது உப ஜனாதிபதியும் ஜனாதிபதியும் சேர்ந்து அவரை மிரட்டி கடும் துணியில், ஒரு என்ன சொல்ற, கடும் துணியில் மிரட்டி தான் அதுக்குள்ள அவையில் அடிமணியை வைக்க பார்த்தவர். அதோட அவர் இடையில ஒழும்பி ஜெலன்ஸ்கி வெளியில் ஒழும்பி போயிட்டார். போயிட்டு ஒரு பத்திரிகையாளர் மாநாடு கொண்டு வந்து எல்லாம் செய்கிறான்றது அதெல்லாம் நீ செய்யலை. பாருங்க, அமெரிக்கா தன்னை நலனுக்காக காசை கொடுக்கும், சும்மா கொடுக்காது. திட்டம் கொடுத்தால் இதெல்லாம் செய்வினோம். ஒரு ஜனாதிபதி கொடுப்பார், இப்போ இந்த அடுத்த பதவி வந்த கையோட அடுத்த ஜனாதிபதி வந்த கையோடு வருவார், நான் திரையில்தானே எல்லாம் அப்போ உலக நாடே மேமாத்தலாம், அது நான் கொடுக்கல, அது முதல் ஜனாதிபதி கொடுத்தவன். இப்போ எனக்கு அது சரிப்பட்டு வராது, நீங்கள் எங்கட காசு திருப்பி தாங்க. பாருங்க அமெரிக்கா அந்த கொள்கை எப்படி என்று. அப்போ அமெரிக்காவை நம்பி போய் ரங்க இயலாது. ஐரோப்பா காசு கொடுத்ததுக்கு காரணம் இருக்குது.
இவைகளுக்கு என்னென்னு சொல்ல, இவைகளுக்கு நன்மை என்னென்னு சொன்னால், அவன் உக்ரைனை பிடிச்சால் அடுத்தது ஐரோப்பா. அப்போ கட்டாயம் அமெரிக்கா ரஷ்யனை அடித்து தடுத்து நிறுத்தி ஆகணும். ஒன்றும் செய்ய இயலாது. தடுத்து தடுத்து நிறுத்தாவிட்டால் அவன் அவ்வளோ பலத்தோட வந்து பேருந்து ஒரு 5 வருஷத்தில் ஐரோப்பாவை பிடிக்கிறாய் வந்து ரஷ்யா. அந்த பயத்தில் ஐரோப்பிய நாடுகள் பயப்படுது. ஆனால் அமெரிக்காவுக்கு அந்த பிரச்சனை இல்லை. அமெரிக்காவுக்கு எங்கேயோ இருக்குது, அவன் நாடு படை கொடுக்க முடிய கட்டாயம் இல்லை. ஆனால் அமெரிக்காவுக்கு என்ன பிரச்சனை, எந்த நாட்டில் கொள்ளையடிக்கலாம், எங்கே போயிட்டு இருக்கலாம்னு சொல்லித்தான் அவன் அமெரிக்கா ராய் பண்ணும். அவன் 50 வருஷத்துக்கு எழுதி வச்சிருவான், நம்ம என்னென்ன செய்யணும் இந்த உலகத்தில், என்னென்ன நம்ம நாடுகளை இதை வேண்டணும் எல்லாம் திட்டம் போட்டு வச்சுக்கலாம். உலக நாடுல என்ன பொறுத்தவரை நான் கேள்விப்பட்டதில் ஒரு 30 நாட்டுக்கு மேலே போயிட்டு இராணுவ நிலைகளை நிறுத்தி வச்சுக்குது அமெரிக்கா. அப்படித்தான் அமெரிக்கான்ற வேலை. போய் அந்த இடத்துல போயிட்டு தோட்டி எடுத்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு விட்டு வெளியேறும். நல்ல அடி வாங்கினான்னு சொன்னால் ஆப்கானிஸ்தான் நல்ல அடி வாங்கினார்கள். ஓகே, ஆப்கானிஸ்தான் மற்றது வியட்நாம்லேயே அமெரிக்கா அடி வாங்கின இடம், நல்லா அடி வாங்கின இடம். ஓகே ஓகே, வேறு ஒரு வீட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.